முருகனை சொந்தம் கொண்டாடக்கூடிய உரிமை தேவேந்திர குல வேளாளர்களுக்கானது. அதிலும் குறிப்பாக திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் எல்லாம் வந்து அவர் தெய்வானை மணமுடிக்கக்கூடிய நிகழ்ச்சி என்பது மிகப்பெரிய பாரம்பரியமான வரலாற்று தொடர்புடைய நிகழ்ச்சி. ஒரே ஒரு நாள் தான் வந்து மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய ஆலயம் நடைகள் சாத்தப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் பயணமாக திருப்பரங்குன்றம் போறதாக ஒரு சடங்கு நிகழ்ச்சி நடக்கும். அது என்னைக்குன்னா தன் மகனான முருகனுடைய திருமணத்தன்று தான். இது ஒரு பட்டம் பதவிதான். முருகன் என்பதும் சிவன் என்பதும் இந்திரன் என்பதுமெல்லாம் ஒரு பட்டம் பதவிதான். ஆண்டாண்டு காலமாக அப்படியே மருவி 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 அவர்கள் பட்டத்தை சொன்ன, அதனாலதான் பல ஈஸ்வரன்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி சுந்தரேஸ்வரர், சுந்தரபாண்டிய மன்னனான சுந்தரேஸ்வரராக வழிபடக்கூடிய சுந்தரேஸ்வரர் தன்னுடைய குடும்பத்தோட வந்து தன்னுடைய மகனுடைய திருமணத்திற்கு அங்க போகக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். அவர் நேரடியாக தெய்வானையை மணம் முடித்த பிறகு தன்னுடைய மாமனார் வீடான தேவேந்திரகுல வேளாளர்களின் மடத்திற்கு, இந்திரனுடைய வீடாக கருதி அந்த மடத்திற்கு வந்து சடங்குகள் முடித்து, எப்படி இன்று தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒரு திருமணம் முடித்த பிறகு மணமக்களை வந்து மறுவீட்டுக்கு அழைச்சிட்டு போற சடங்குகள் நடக்கும், திருமண சடங்குகள் எப்படி நடக்குமோ அதே போல அச்சு அசலாக அந்த சடங்குகள் இன்றும் நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாடக்குளம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த ஊர் குடும்பரான VKD Udhayakumar அப்படிங்கிறவருக்கு பரிவட்டம் கட்டப்படும். அதே மாதிரி பழங்கானத்தம், விளாச்சேரி, திருப்பரங்குன்றம், அனுப்பானடி இந்த ஊரு குடும்பர்களுக்கும் அங்கு வந்து பரிவட்டம் கட்டப்படும். அந்த முருகனுடைய கோயில் என்பது மற்றவர்களுக்கு இறைவன், மற்றவர்களுக்கு கடவுள், மற்றவர்களுக்கு நம்பிக்கை. ஆனால் தேவேந்திர குல வேளாளர்களை பொறுத்த மட்டிலும் அவர் வந்து வீட்டுல பிறந்து உறவினர், ஒரு பிளட் அப்படிதான் வந்து அந்த சடங்குகள் இன்று வரை நடந்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில தான் அந்த முருகன் கோயிலை எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஈவன் இது தேவேந்திர குல வேளாளர்கள் முன்னின்று நடத்த வேண்டிய போராட்டம். எங்கள் முருகன் எங்கள் மலை அப்படின்னு இந்த போராட்டம் நடக்கணும். அது தேவேந்திர குல வேளாளர்களுடைய மலை, அது தேவேந்திர குல வேளாளர்களுடைய இறைவன், அது தேவேந்திர குல வேளாளர்களுடைய முன்னோர். அங்க இருக்க சுத்தி இருக்கக்கூடிய நிலங்கள் வளங்கள் அனைத்தும் அந்த கோயிலுக்கு சொந்தம், கோயில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு சொந்தம். அப்படிதான் இருந்தது ஒரு காலத்தில். ஆனால் மக்கள் தொகை பெருக்கம், இவர்களுடைய அதிகார வீழ்ச்சி, இவர்களுடைய விழிப்புணர்வு இல்லாமை, மெல்ல மெல்ல என்னவாயிடுச்சு, ஒரு நாள் விழாவாக ஒரு நாள் சடங்காக அன்னைக்கு போய் முதல் மரியாதை கொடுத்துட்டு, அன்னைக்கு போய் இது பண்ணிட்டு, அன்னைக்கு போய் ஃபேஸ்புக்ல போட்டோ எடுத்து போட்டுட்டு, அதனுடைய பாரம்பரியமும் வழிபாடும் முறையும் அதனுடைய கடந்த கால ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வரலாறும் அவர்கள் முன்னோர்கள் அந்த உரிமையை பாதுகாப்பதற்காக பிரிட்டிஷ்காரன் இங்க இருந்திருக்கிறான், முகமதிய படையெடுப்பு வந்திருக்கு, களப்பிரர்கள் இங்க வந்திருக்கிறான், நாயக்கர்கள் ஆட்சி நடந்திருக்கு, எத்தனை எத்தனையோ இழப்புகளை சந்தித்த போதும் அந்த வழிபாட்டு முறைகள், அந்த பண்பாடு, அந்த கோயிலுக்கு உண்டான மரியாதை என்பதை பல இழப்புகளுக்கு மத்தியில் தேவேந்திர குல வேளாளர்கள் காப்பாத்திட்டே வந்திருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல இவர்களுடைய இயலாமை, இவர்களால எதையும் எடுத்து பணங்கள் செலவழிக்க முடியல. அப்படிதான் திருச்செந்தூர் மலையில 7 மடங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயில்ல இருக்கக்கூடிய மடங்கள் தேவேந்திர குல வேளாளர்களுடைய பிரிவுகளுடையதுதான். ஆனால் இன்னைக்கு அந்த மடங்களை புனரமைக்கக்கூடிய சக்தி கூட அவங்கள்ட்ட இல்லாததுனால இன்னைக்கு பணம் இருக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு காலத்துல வேறையா இருந்தது, இன்னைக்கு அவர்கள் கட்டுப்பாட்டுல போகுது. இன்னும் பல சாதிகள் கூட கொடி பிடிச்சிட்டு அங்க